Kokku TV.
முயல் மற்றும் நரி. ஒரு காட்டில் 4 முயல்கள் இருந்தது.
நண்பர்களே, நரியை எங்கேயாவது பாத்தீங்களா? இந்த நரிக்கு நம்ம பயப்பட வேண்டியது இருக்கு.
இன்று நான் நரியை எங்கும் பார்க்கவில்லை.
அப்போது ஒரு பெரிய குண்டு முயல் அங்கு வந்தது.
நண்பா, அங்க பாரு, இந்த குண்டு முயல் வருது. இதுக்கும் நாம் பயப்பட வேண்டியது இருக்கு.
எலி சைஸ்ல எல்லாரும் இருக்கீங்க. என்னை பார்த்த பிறகும் யாரும் எனக்கு வணக்கம் சொல்லல. உங்களை என்ன பண்றேன் பாருங்க.
அப்போது நரி வந்தது. அந்த முயல்கள் நரியை பார்த்தனர்.
ஓடுங்க, ஓடுங்க.
எல்லா முயல்களும் ஓடின. சிறிய முயல்கள் அருகிலிருந்த சிறிய பொந்துக்குள் ஒளிந்து கொண்டன. குண்டு பெரிய முயல் ஒளிய முடியாமல் நரியிடம் மாட்டிக்கொண்டது.
அச்சச்சோ, குண்டு முயல் நரியிடம் மாட்டிக்கொண்டது. அது நமக்கு நிறைய தொந்தரவு செஞ்சிருக்கு. இருந்தாலும் அது நம்மளோட நண்பன் தான். நாம் எப்படியாவது காப்பாற்ற வேண்டும்.
நம்மளால நரிக்கிட்ட போராடி காப்பாற்ற முடியாது. யானையிடம் உதவி கேட்போம்.
முயல்கள் யானையிடம் உதவி கேட்க சென்றது.
யானை அண்ணா, எங்கள் நண்பன் நரியிடம் மாட்டிக்கொண்டான். நீங்கள்தான் எங்களுக்கு உதவ வேண்டும்.
சரி, வாருங்கள் செல்வோம்.
யானை நரியை பார்த்து சத்தமிட்டது.
ஐயையோ யானை, நமக்கு நம் உயிர்தான் முக்கியம். நம்ம இங்கிருந்து ஓடிருவோம்.
குண்டு முயல் எல்லாருக்கும் நன்றி சொன்னது.
எல்லோரும் என்னை மன்னித்து விடுங்கள். நான் உங்களுக்கெல்லாம் நிறைய தொந்தரவு செஞ்சிருக்கேன். ஆனாலும் நீங்கள் எனக்கு உதவி செஞ்சிருக்கீங்க. இனிமேல் நான் உங்களுக்கு தொந்தரவு செய்ய மாட்டேன். இனிமேல் நாம் நல்ல நண்பர்களாக இருப்போம்.
இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், பிறர் நமக்கு துன்பம் செய்திருந்தாலும் அவற்றை மறந்து நாம் அவர்களுக்கு உதவ வேண்டும் என்பதாகும்.
எலி மற்றும் யானையின் நட்பு. ஒரு அடர்ந்த காட்டில் பல வருடங்களாக எலி கூட்டம் அங்கு ஒரு நதி அருகே வாழ்ந்து வந்தன. அந்த எலி கூட்டம் மிகவும் மகிழ்வுடன் இருந்தது. அப்போது அந்த காட்டினுள் யானை கூட்டம் வந்தது. அந்த யானை கூட்டத்திற்கு ஒரு ராஜா யானை இருந்தது. அது மிகவும் அன்போடும் மற்றும் கனிவோடும் இருக்கும்.
அந்த யானை கூட்டம் ஒரு நதியின் அருகே செல்லும் போது அப்போது ஒரு யானை எலியின் வாலை மிதித்து கவனிக்காமல் சென்றது. ஐயோ ஐயோ!
நண்பர்களே, நமக்கு போதுமான நீரும் உணவும் இங்கு கிடைக்கும். நாம் இந்த நதியின் அருகே தங்கிவிடுவோம்.
இதை பார்த்த எலி ஒன்று எலி கூட்டத்தில் சென்று நடந்ததை சொன்னது. அந்த யானை கூட்டம் இங்கேயே தங்க முடிவு செய்துள்ளது. மேலும் ஒரு யானை என் வாலை மிதித்து விட்டது. நமக்கு இனி ஆபத்து தான். சரி, நாம் யானையிடம் பேசி ஒரு முடிவு எடுப்போம். எலிகள் யானை கூட்டத்திடம் சென்றது. யானை அண்ணா, நாங்கள் சிறிய உருவத்தில் இருப்பதால் நீங்கள் எங்களை கவனிக்காமல் சில எலிகளை மிதித்து விட்டீர்கள். இம்முறை சிறிய காயத்துடன் தப்பிவிட்டோம். இனி நீங்கள் தான் எங்களுக்கு ஒரு வழி சொல்ல வேண்டும்.
அச்சச்சோ எலியாரே, எங்களை மன்னித்து விடுங்கள். நான் ஒரு யோசனை சொல்கிறேன். நாங்கள் எல்லோரும் காலில் மணி அணிந்து கொள்கிறோம். அந்த மணியின் ஓசை கேட்டு நாங்கள் வருகிறோம் என்று நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள்.
இது ஒரு நல்ல யோசனை தான். நன்றி யானை ராஜா. சில நாட்கள் கழித்து யானைகளின் மணி சத்தம் தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருந்தது. அதை கேட்ட எலிகள், என்ன, அங்கு மணியின் சத்தம் அதிகமா கேட்கிறது? ஏதோ ஆபத்து போல் தெரிகிறது. வாருங்கள் சென்று பார்ப்போம். அங்கு இரு வேடர்கள் யானைகளை பிடித்து வைத்திருந்தார்கள். அப்போது அந்த எலி கூட்டம் சென்று அந்த வேடர்களை விரட்டிவிட்டு யானைகளை மீட்டன.
மிகவும் நன்றி எலிகளே.
இதன்பின் எலிகளும் யானைகளும் மிகவும் நெருங்கிய நண்பர்களாகிவிட்டார்கள். இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், நாம் நன்மை செய்தால் நன்மை கிடைக்கும், தீமை செய்தால் தீமை கிடைக்கும் என்பதாகும். எங்கள் சேனலில் எந்த மாதிரி கதைகள் வேண்டுமென்று உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. தங்க முட்டை. ஒரு சிறிய கிராமத்தில் சோமு என்பவர் கோழி பண்ணை வைத்திருந்தார். தினந்தோறும் அனைத்து கோழிகளும் முட்டைகள் இடும். ஒரு நாள் வழக்கம் போல் சோமு முட்டைகளை எடுக்க சென்றபோது ஒரு கோழி மட்டும் முட்டையிடாமல் இருந்தது.
இனி இந்த கோழி முட்டை போடாது. இந்த கோழியை யாரிடமாவது விற்றுவிடுவோம்.
சோமு சந்தையில் ஒருவரிடம் விற்றுவிட்டு வீடு திருப்பினான். வரும் வழியில் ஒரு கோழி சோர்வுடன் இருந்ததை பார்த்தான்.
இந்த கோழிக்கு உடம்பு சரியில்லை போல, வீட்டுக்கு போய் உணவு கொடுப்போம்.
அந்த கோழியை வீட்டுக்கு எடுத்து வந்து உணவு கொடுத்தான். மறுநாள் கோழி முட்டைகளை எடுக்க வந்தான். அப்போது அந்த சோர்வுடன் இருந்த கோழி மஞ்சள் நிறத்தில் முட்டையிட்டிருந்தது. சோமு மஞ்சள் முட்டையை எடுத்து ஆச்சரியத்துடன் பார்த்தான்.
இது தங்கம் மாதிரி மின்னுதே, பரவாயில்லை, இந்த கோழி முட்டையை விற்று விரைவில் வசதியாக வாழலாம்.
தினம்தோறும் தங்க முட்டையை விற்று பெரிய வீடு, மோட்டார் பைக் மற்றும் 2 பசுக்கள் வாங்கி வசதியாக வாழ்ந்தான். சோமு மேலும் பணக்காரனாக வாழ வேண்டும் என்று மனதில் பேராசை தோன்றியது.
நம்மிடம் இரண்டு பசுக்கள் தான் இருக்கு. நாம் பெரிய பசு பண்ணை வைத்தால் அதிக லாபம் கிடைக்கும். ஒரு நாளைக்கு ஒரு முட்டை தான் தருகிறது, அது நமக்கு போதாது. அதன் வயிற்றுக்குள் நிறைய தங்க முட்டைகள் இருக்கும், அதை எடுத்து பண்ணையை ஆரம்பிப்போம்.
இப்படி நினைத்த சோமுவிற்கு ஏமாற்றம்தான் மிஞ்சியது. அந்த கோழியின் வயிற்றில் ஒன்றும் இல்லை என்று புரிந்தது.
நம் பேராசையால் நமக்கு கிடைத்து கொண்டிருந்த தங்க முட்டையும் கிடைக்காமல் போய்விட்டது.
இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், பேராசைப்படாமல் நம்மிடம் இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதாகும்.
மறுநாள் அருண் முனிவரை பார்க்க சென்றான். அவனுடன் டாமி, காளை, பூனை, புலி சென்றன.
ஐயா, இந்த புலி மீண்டும் பழைய நிலைக்கு வர வேண்டும்.
தம்பி, புலி மீண்டும் பழைய நிலைக்கு வர நீ மிகவும் சிரமப்பட வேண்டியிருக்கும்.
சரிங்க ஐயா, வழி சொல்லுங்கள்.
நீ 7 மலைக்கு அப்பால் சென்று அங்கு ஒரு அதிசய பழத்தை எடுத்து புலியிடம் கொடுக்க வேண்டும். அதை உண்ட பின் புலி மீண்டும் பழைய நிலைக்கு வந்துவிடும்.
சரிங்க ஐயா.
நீங்கள் அனைவரும் கிழக்கு திசை நோக்கி செல்லுங்கள். அங்கு ஒரு பேசும் மரம் இருக்கும். அது உங்களுக்கு வழி சொல்லும்.
அருணும் மற்றவர்களுடன் கிழக்கு நோக்கி சென்றான். சிறிது தூரம் சென்றவுடன் அதிசய மரத்தை பார்த்தனர். அந்த மரத்தின் அடியில் ஒரு கரடி இருந்தது.
இந்த கரடியை விரட்டினால்தான் நம் மரத்தின் அருகில் செல்ல முடியும். என்ன செய்வது?
கரடி அவர்களை நோக்கி வந்தது. அருண் பூனையை பார்த்து,
நீ கரடியின் கவனத்தை திசை திருப்பு.
பூனை கரடிக்கு முன்பு சென்றது. பூனையை கரடி பிடிக்க பாய்ந்தது. பூனை தந்திரமாக சிறிது தூரம் ஓடி ஒரு புதரில் ஒளிந்தது. அருண் மரத்திடம் சென்றான். தக்காளி வியாபாரிகளின் வெற்றியும் தோல்வியும். தக்காளியின் விலை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே உள்ளது. தக்காளி விலை அதிகமாக உள்ளது. நம்மிடம் உள்ள தக்காளிகளை இன்று விற்காமல் பதுக்கி வைத்து சில நாள் கழித்து விலை இன்னும் அதிகமாகும் போது விற்போம்.
இவ்வாறு எண்ணிய சோமு தக்காளிகளை வீட்டின் ஒரு அறையில் பதுக்கி வைத்தான். சில நாட்கள் சென்றன. தக்காளி விலை கிலோ 200 சந்தையில் ஆனது. இப்போது தக்காளி விலை அதிகமாக உள்ளது. நாம் கடைகளுக்கு விற்கும் தக்காளி பேஸ்டுகளை சந்தையில் விற்கலாம். இவ்வாறு எண்ணிய ஜெகன் சந்தையில் தக்காளி பேஸ்ட் விற்க முடிவு செய்தார். என்ன ஜெகன், இந்த பாட்டிலில் என்ன உள்ளது? அண்ணே, இது இஞ்சி பூண்டு பேஸ்ட் போல தக்காளி பேஸ்ட். இது தக்காளி கிடைக்காத நேரங்களில் சமையலுக்கு பயன்படுத்தலாம். ஓ, அப்படியா? இதன் விலை என்ன? அண்ணே, இதன் விலை 100 ரூபாய். இது 7 கிலோ தக்காளிகளுக்கு சமமாகும். தம்பி, தக்காளி கிலோ 200 விற்குது. நீ எப்படி குறைந்த விலைக்கு பேஸ்ட் விற்கிறாய்? அண்ணே, தக்காளி கிலோ 10 ரூபாய் விற்கும் போது நிறைய வாங்குவேன். அவற்றை மதிப்பு கூட்டி நவீன தொழில்நுட்பத்தில் பேஸ்ட் தயார் செய்வேன். அவற்றை கடைகளில் விற்பேன். சரி தம்பி, பேஸ்ட் எத்தனை நாட்கள் உபயோகிக்கலாம்? அண்ணே, 6 மாதங்கள் வரை உபயோகிக்கலாம். அப்படியா? எனக்கு ஒரு பாட்டில் தக்காளி பேஸ்ட் கொடு. தக்காளி விலை கிலோ 200 உள்ளது. நாம் தக்காளிகளை இப்போது விற்கலாம். இவ்வாறு எண்ணிய சோமு தக்காளிகள் வைத்த அறையை திறந்தான். தக்காளிகள் காற்றோட்டம் இல்லாததால் அழுகி போனது. மேலும் துர்நாற்றம் வீசியது. ஐயோ, நம்ம பேராசைப்பட்டு பதுக்கிய தக்காளிகள் அனைத்தும் வீணாய் போய்விட்டதே, என்ன செய்வேன்? இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், எந்த தொழில் செய்தாலும் அதை நேர்மையாக செய்ய வேண்டும். காலத்திற்கு ஏற்ப நவீன வசதிகள் மூலம் காய்கறிகள், பழங்கள் இவற்றை மதிப்பு கூட்டி விற்க முடியும் என்பதாகும்.
கோழி மற்றும் வாத்து. ஒரு கிராமத்தில் சில கோழிகள் இருந்தன. சில நாட்கள் கழித்து கோழிகள் முட்டையிடத் தொடங்கின. அப்போது ஒரு கோழி வீட்டின் கூரையின் மேலிருந்து முட்டை போட்டது.
அச்சச்சோ, முட்டை கீழ விழுந்துருச்சே, இப்போ என்ன பண்றது?
அந்த முட்டை உருண்டு அருண் சைக்கிளில் உள்ள கூடையில் விழுந்தது.
அம்மா, நான் தோழி வீட்டுக்கு போட்டு வரேன். சரி அருண்.
அருண் சைக்கிளில் சென்றான்.
வா அருண், எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன். அருண், உன் சைக்கிளில் முட்டை இருக்கு. இந்த முட்டை இங்கு எப்படி வந்தது? எங்க வாத்து முட்டை மாதிரி இருக்கு, எப்படியோ இங்க வந்திருக்கு போல. அந்த வாத்து கிட்டையே இந்த முட்டையே வச்சுடுவோம். சரி, நாளை பள்ளியில் சந்திப்போம்.
2 நாட்கள் கழித்து முட்டை குஞ்சு பொரித்தது.
இது கோழி குஞ்சாச்சே, நம்ம கிட்ட எப்படி வந்துச்சு? அம்மா, அம்மா. நான் உன் அம்மா இல்லை, நான் வாத்து. உன் அம்மா கிட்ட நான் கூட்டிட்டு போறேன்.
அப்போது அங்கு ஒரு கழுகு வந்தது.
கழுகு நண்பா, எனக்கு நீ ஒரு உதவி செய்ய வேண்டும்.
சரி சொல், நான் செய்கிறேன்.
இந்த கோழி குஞ்சை அதன் அம்மாவிடம் சேர்க்க வேண்டும்.
சரி, என் மீது ஏறுங்கள், போய் கண்டுபிடிக்கலாம். வாத்தும் கோழி குஞ்சும் கழுகின் மீது ஏறிக்கொண்டன. சிறிது தூரம் சென்றவுடன் கீழே கோழி இருந்ததை பார்த்து அதன் அருகே சென்றது.
கோழியே, இது உன் கோழி குஞ்சு தானே? ஆமாம், இது என் கோழி குஞ்சுதான். காணோம்னு தேடிட்டு இருந்தேன், எப்படியோ என்னிடம் சேர்த்து விட்டீங்கள், ரொம்ப நன்றி.
வாத்தும் கோழியும் நண்பர்களாகிவிட்டனர். அவைகள் மிகவும் மகிழ்ச்சியோடு வாழ்ந்தன. இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், நம் தூய்மையான அன்பு இருந்தால் நம்மை விட்டு பிரிந்து சென்றாலும் அவை நம்மிடமே மீண்டும் வந்து சேர்ந்துவிடும் என்பதாகும்.
புல்லட் காளை. புதுக்கோட்டை கைக்குறிச்சி அழகிய கிராமம். கைக்குறிச்சி புல்லட் காளை சமீபத்தில் நடந்த அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியில் காரி பரிசாக வென்றது. காளையை அருணும் அவனது பெற்றோரும் அன்புடனும் வீரத்துடனும் வளர்த்து வந்தனர். ஒரு நாள் இரவு திருடன் ஒருவன் அருணின் அப்பாவின் செல்போனை திருடி கொண்டு ஓடினான். அதை பார்த்த புல்லட் காளை திருடனை துரத்தியது.
என்ன, நம்மை காலை துரத்துகிறது? காலை நம்மை விரட்டும் போது படுத்திருப்பது போல் நடித்தால் நம்மை ஒன்றும் செய்யாது.
திருடன் படுத்திருப்பது போல் நடித்தான்.
அருண் வரும் வரை இவன் தப்பித்து ஓடாமல் பார்த்துக் கொள்வோம். என்ன, புல்லட் காளையை காணவில்லை? அருண், நம் காலையை காணவில்லை. எனது செல்போன் கொண்டு வா.
அப்பா, செல்போனை காணும்.
என்ன, செல்போனை காணுமா?
அருண் செல்போனை நான் கண்டுபிடிக்கிறேன்.
டாமி போன் இருக்கும் இடத்தை முகந்து பார்த்தது. டாமியுடன் அருண் கூடவே சென்றான். கொஞ்ச தூரத்தில் புல்லட் காளை இருந்தது. டாமி காளைக்கு அருகே சென்றது. அங்கு திருடனை ஓடவிடாமல் புல்லட் காளை காவல் காத்திருப்பதை அருணும் டாமியும் பார்த்தனர்.
டாமி, இதோ அப்பாவின் செல்போன். அப்பா, அப்பா, இதோ உங்க செல்போன்.
அருண், அங்கேயே இரு, இதோ வரேன். நன்றாக மாட்டிக்கொண்டோம். தப்பி ஓடினால் காலை நம்மை முட்டிவிடும். என்ன செய்வது?
அப்பா, உங்க செல்போனை இவன் தான் திருடியிருக்கான். நம்ம புல்லட் காளை அவனை துரத்தி பிடித்துள்ளது.
இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், நாம் வளர்க்கும் செல்லப்பிராணிகள் நம்மை விரோதிகள் நெருங்காமலும் நம் பொருட்கள் பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதாகும். இந்த கதை உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் ஷேர் செய்யவும்.